எனக்கு ரெண்டே ரெண்டு கு- குழந்தைங்க. மூத்தது பொண்ணு பிஎஸ்சி ஐடி பண்ணிட்டு இன்ஃபோசிஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறா. அடுத்து ரெண்டாவது பையன் பிடெக் ஐடி பிஎஸ்என்ஏ காலேஜில். விவசாயம் பண்ணி தான் என் குழந்தைகளை படிக்க வச்சேன். அது பெரிய மாபெரும் வெற்றி. மீனாட்சி எனக்கு கொடுத்த வரப்பிரசாதம். ஏன் சொல் பேச்சு கேட்டு இன்னைக்கு ரெண்டுமே இருக்கிறாங்க. இன்னைக்கு என்னுடைய பையன் வந்து திருநகரில் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறான். மதுரையில் அண்ணா நகர் வீட்டில் தங்கிக்கிட்டான்.
ம்
எந்த விதமான தீய பழக்க வழக்கங்கள் கிடையாது. கூப்பிட்டா அப்பாங்கிற சொல்லுக்கு ம மரியாதை கொடுத்து பேசுகிறான். இதுதான் எனக்கு கிடைச்ச முதல் வெற்றி.
ம்
அது மாதிரி என்னுடைய தாய் தகப்பனை நான் அந்த வாய்ப்பு வரும்போது நல்லா பராமரிச்சேன். தாய் தகப்பனை பார்த்ததை விட என் என்னுடைய தாயார் வழியில் உள்ள பாட்டனாரு அம்மாச்சியும் பார்த்தது பெரிய வெற்றி எனக்கு. அவங்க தான் எனக்கு எல்லாமே மூலதனமே அவங்க தான்.
சூப்பர். ஸோ
அம்மாவை பார்க்க மாட்டேங்கிறேன், அப்பாவை பார்க்க மாட்டேங்கிறேன். என்னை பற்ற தாய் தகப்பனை பார்த்தேன். கூட்டு குடும்பமாக வாழ்ந்தோம்.
ம்
விவசாய பொங்கலை இன்னைக்கு இந்த அளவுக்கு செய்கிறீன்னா, ஆனால் என் வாழ்க்கையில முதல் அடினா என் தங்கச்சி இறந்தது ஒன்று. பதினேழுல பிறந்த பொண்ணு ஏழு கோடி ரூபா பத்தாதுங்குது. ஏழு கோடி பத்தாதுங்குது பொண்ணு. அது இன்னைக்கு கே கேஸு கோர்ட்டுன்னு போய் ஹைகோர்ட் லெவலில் போய் நிற்கிது. நாங்களாம் கோர்ட்டு பார்த்ததில்ல, போலீஸ் ஸ்டேஷன். பா என்னுடைய நான் வாழ்ந்து வளர்ந்தது வந்து மதுரை வண்டியூர். நான் கெங்குவார்பட்டிங்கிற கிராமத்தில் நான் பெண் எடுத்திருக்கேன். இது போக என் தாய் வழி சொத்து வந்து மதுரை ரிங் ரோட்டில் இருக்குது. அதுதான் இப்போ சிவில் பிரச்சனையில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏழு கோடி ரூபா ரஃப்பா விற்றா ஏழு கோடி ரூபா, செருக்கா விற்றோம்னா பத்து கோடி ரூபா பெறும். அந்த பத்து கோடி ரூபா வந்து அந்த பெண்ணாக பிறந்தவங்க போதாதுங்கிறாங்க. பூரா பூரா ப்ராப்பர்ட்டி எங்களை சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இதுதான் எனக்கு முதல்ல அடி. ஆனால் பூராமே இந்த மாதிரி ஸ்டாஃபில் இருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்காங்க. நான் இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டேன், என்னுடைய நிர்வாகத்தை கொண்டு போய்கிட்டு இருக்கேன். குடும்ப தன்மைகளை நல்லாவும் இருக்கும். நாங்கள் கஷ்டப்படுறதுனால நல்லாவும் இருக்கும். இருந்தாலும் இந்த மன அழுத்தம் வந்து எனக்கு பேய் பிடிச்ச மாதிரி இருக்குது. எப்போ தூங்குறீங்க, எப்போ பசிக்குது, சாப்பிட்ட மாதிரியும் இருக்குது, மறுபடியும் பசிக்கிற மாதிரியும் உணர்வு வருது.
இவ்வளவு சொத்து
பேர் பேர் சொல்லுங்க உங்க.
என் பேர் நாகநாதன், மதுரைக்காரன்னு சொல்லுவாங்க. என் பேர் நாகநாதன், நான் ஒரே பையன்.
இந்த ஊரு
இது கெங்குவார்பட்டி, கொடைக்கானல் கீழே இருக்க கெங்குவார்பட்டி, கொடைக்கானல் அடிவாரம்.
இது உங்கள் ப்ராப்பர்ட்டி, சொந்த ப்ராப்பர்ட்டி
ஆமாம், அந்த ப்ராப்பர்ட்டி என்னது, இது எங்கள் அண்ணன் இது. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நான் விவசாயம் பண்ணிட்டேன். இந்த நண்பர்களுக்கெல்லாம் நான் திருப்தி பண்ணுறேன்.
கொடுத்துக்கிட்டு இருக்கியா?
நல்லா இருக்கேன், சேமமாக இருக்கேன்.
தொழில் கொடுத்துக்கிட்டு இருக்கியா? நல்லது.
மன அளவில் தான்
நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும். நீங்க கவலையே படாதீங்க.
எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம் தான்.
நீங்க பாட்டு இதுக்காக சாப்பிடாம தூங்காமலாம் இருக்காதீங்க. இருக்கிற இவ்வளவு சொத்துக்களை வச்சுக்கிட்டு இருக்கு.
இருந்தால் மன அழுத்தங்கிறது ரொம்ப.
மன அழுத்தம்லாம் தேவையில்லை, விட்டுருங்க.